ஓகே, வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கி வந்து கொத்தனார் பயிற்சி நடைபெறும்னு சொல்லியிருந்தேன். ஒரு சில காரணத்தினால் டேட்டு மட்டும் மாற்றி வச்சுருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க, இன்றைக்கி வந்து கட்டிடம் கட்டுற வீடியோ கண்டிப்பாக வரும்னு சொல்லி யூடியூப்பில் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக கட்டப்படுவதை குறித்து ஒரு வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். மூளைக்கட்டை கிடையாது, இது வந்து நீட்டு கட்டை. கட்டடம் போடுறது எப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்சாண்ட் எடுத்து போட்டு வச்சுருக்கோம். இது வந்து மூளைக்கட்டை கிடையாது, இது நீட்டு நீளமான கட்டை. இது வந்து நம்ம காலம் போட்டு கட்டுறவங்களுக்கு இந்த கட்டை போடுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. நம்மகிட்ட இருக்கிற செங்கலை வச்சு நம்ம வந்து உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இந்த இடத்துல இருக்கிற கல்லை வச்சு. ஓகே, இப்போ இந்த இடத்துல கண்டிக்கல் போட்டுக்கலாம். இங்கேயும் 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 போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம காலம் போட்டு கட்டும்போது ரெண்டு சைடும் இங்கே கவனிங்க. காலம் போட்டு கட்டும்போது ரெண்டு சைடும் பில்லர் வந்துடும். இங்கேயும் பில்லர் வந்துடும், அங்கிட்டு பில்லர் வந்துடும். நம்ம வந்து இடையில சுவர் கட்டணும் அப்படின்னா தூக்கு பார்த்து கட்டிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சந்து பதிகிறதுக்கு வந்து இந்த அளவுக்கு கேப் வச்சுக்கோங்க. விரல் உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் கேப் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. சரியா? சந்து பதிகிறது வந்து ஒரு விரல் உள்ளே போகிற மாதிரி இருந்தால் போதும். கண்டிக்கல் இருக்கிற இடத்துல கொஞ்சம் லைட்டாக கம்மியாக வச்சுக்கலாம். இது சந்து பதிவு. சந்து பதியும் போது கையை இப்படி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி ஒரு சில காரணத்தினால் இன்றைக்கி நடத்த முடியவில்லை. அதனால் டேட்டு மட்டும் கண்டிப்பாக மாற்றி வச்சுருக்குறோம். எம்சாண்டை வச்சு நம்ம கட்டி பழகிறதுனால நம்ம திரும்ப திரும்ப எடுத்துட்டு கட்டி பழகிக்கிட்டே இருக்கலாம். லைட்டாக நனைச்சிக்கிறணும். புதுசாக கட்டடம் கட்டி பழக விரும்புகிறவங்க வந்து வீட்டில் இதே மாதிரி மண் செங்கல் வாங்கி வச்சு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். சீக்கிரமாக நீங்கள் கட்டி பழகிடலாம். கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க தம்பி, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். எம்சாண்டில் பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆறில் போய் தண்ணி மோந்துக்கிட்டு இருக்காரு. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டோம்னா நமக்கு மணலாக தெரியாது. Thank you தம்பி, போயிட்டு வாங்க. சரி, ஓகே, நம்ம அடுத்த கல் வைக்க ஆரம்பிச்சிடலாம். கலவை கணமும் அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கு மேலே போகக்கூடாது, பார்த்துக்குங்க. அதே போல் இந்த மட்டப்படுத்துறதை ஒன்று போல் அப்படியே மட்டப்படுத்தணும். ஒரு சைடு உயரமாக ஒரு சைடு பள்ளமாக போச்சுன்னா கல் வித்தியாசப்படும். ஒருவேளை கல் மேடு பள்ளம் இருந்தாலுமே நம்ம கீழே பரத்துகிற அந்த கலவையில் ஒன்று போல் கொண்டு வந்துடலாம். ஓகே, இப்போ அடுத்த கல் வைக்க போகிறோம். இந்த மூலையில் வைக்கும்போது இந்த முனை இது உடஞ்சிடாத அளவுக்கு நல்ல கல்லாக வைக்கணும். வச்சுக்கோங்க, வச்சுக்கலாம்.
ஓகே, இங்கிட்டு காட்டுங்க, இங்கிட்டு வாங்க, இந்த பக்கம் வாங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்களா? எங்கேயாவது எஸ்ஏ அடிக்குதான்னு பார்த்தீங்களா? இல்லை. கல்லுக்கு சென்று கல்லுக்கு சென்று இப்படி தான் வரணும். கீ வரிசை வந்து இதுக்கு பேர் கட்டாயம்னு சொல்லுவோம். இப்படி போடுறோம்ல, இதுக்கு பேர் கட்டாயம், இதுக்கு பேர் நெட்டாயம்னு சொல்லுவோம். ஒரு வருஷம் கட்டாயம், ஒரு வருஷம் நெட்டாயம், அடுத்த வருஷம் கட்டாயம் போடுவோம். இப்போ நம்ம அடுத்து தூக்கு பார்த்துக்குறோம். தூக்கு பார்க்குறது வந்து இந்த கல் தூக்கு கொண்டு இப்படி பிடிச்சிக்குங்க, ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும். இப்போ இந்த ரெண்டு சைடு தூக்கு பார்த்துட்டேன். அடுத்து இந்த பக்கம் ஒட்டி ஒட்டாமல் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அடுத்து இந்த சைடு. ஓகே, அதுக்கு அடுத்தாப்புல இப்போ நம்ம எங்கெங்கே தூக்கு பார்த்துருக்கோம்? இந்த நெத்தி பார்த்துருக்கோம், இந்த நெத்தி பார்த்துருக்கோம், இது பார்த்துருக்கோம். இப்போ நம்ம நடுவில் இருக்கிற கல் தூக்கு பார்க்க தேவையில்ல. அதுக்கு என்ன செய்யணும்? மட்டக்கம்பு இப்படி அணைச்சிக்கணும். பார்த்தீங்களா? இதை லேசாக திருப்பிக்குவோம், முடிஞ்சுச்சு. இதையுமே இந்த கல்லுக்கு உள்ளேயே இருக்கான்னு பார்த்துக்கோங்க, லைட்டாக செக் பண்ணிக்கோங்க. கல்லுக்கு வெளியவும் போயிடக்கூடாது. ஓகே, இப்போ அடுத்து பதிஞ்சிடலாம். ஓகே, இன்னும் ஒரு கல் மட்டும் போட்டுட்டு ஃபினிஷிங் பண்ணிடலாம்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து கண்டிப்பாக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க வீடியோ வரும்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி. அடுத்து புதுசாக பழகணும்னு விரும்புகிறவங்க வந்து என்கிட்ட முன்னக்கூடியே பிளான் பண்ணுங்கள், நேரத்தை ஒதுக்குங்க. ஒரு கல் போட்டுட்டு முடிச்சிடலாம். இந்த கல் கொஞ்சம் சைஸு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓகே, ஓகே, கல் பெரிய கல் போட்டதுனால நமக்கு கேப்பு கம்மியாக இருக்கும். வழக்கம் போல் அவுட்டரில் தூக்கி பார்த்துக்கணும். இந்த சைடும் எப்பயுமே கீ கல்லுக்கு தான் தூக்கி பார்க்கணும். அவ்வளோதான். நெத்தியில் மட்டக்க மனசுக்குங்க, கல்லை ஃபுல்லாக சரி பண்ணிக்குங்க. இந்த சைடும் பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ சந்து பதிஞ்சு நம்ம நிறைய செஞ்சிடலாம். ஓகே, சந்தடைக்கிறதுக்கு இப்படி ஆயிடுச்சு. நீட்டாக சந்தடைச்சிருவோம். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து கட்டை போடு எப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்தோம். தொடர்ந்து நீங்கள் புதுசாக கட்டி பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டிலேயே கொஞ்சம் செங்கல் மணல் வாங்கி வச்சு நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிற மாடலில் நீங்களாக கட்டி பழகுங்க, எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது வாங்க, ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித் தருவோம். அதை வச்சு நீங்கள் அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் அப்படியே அதை தொடர்ந்து கட்டி பழகுனீங்கன்னா நீங்களும் கொத்தனாராக கண்டிப்பாக மாறலாம். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.